மாங்காடு பட்டூரில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி. சென்னை மாங்காடு அடுத்த பட்டூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சி மாங்காடு நகரம் பரணிபுத்தூர் இணைந்து சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சியை நடத்தினர். மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட துணைச் செயலாளர் பட்டூர் அகமது உசேன் தலைமையில் நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் மாங்காடு நகர தலைவர் ஜாகிர் உசேன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நகர செயலாளர் முகமது ரபி, மனிதநேய மக்கள் கட்சி நகர செயலாளர் முபாரக் அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பரணிபுத்தூர் கிளை செயலாளர் அப்துல் அஜீஸ் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், மாநில துணை பொதுச் செயலாளர் யாகூப் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக காஞ்சி மாவட்ட தலைவர் சலீம்கான், பட்டூர் பெரிய பள்ளிவாசல் முத்தவள்ளி முகமது யூனுஸ், பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன், பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பரணி மாரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் பத்ரி கன்னடி, மாங்காடு நகர மன்ற உறுப்பினர் மோசினா அபிபுர் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், மாநில துணை பொதுச் செயலாளர் யாகூப் இப்தார் விழா சிறப்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமிய பெருமக்கள் மற்றும் சமூக நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக கலந்து கொண்ட மாற்று சமுதாய தலைவர்கள் ஆகியோர் இப்தார் விருந்தினை உண்டு மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பட்டூர் மாங்காடு நகர நிர்வாகிகள் சாதிக் பாஷா, மொய்தீன், ஹாதி பாஷா, பரணிபுத்தூர் கிளை நிர்வாகிகள் அபிபுல்லா, அப்பாஸ் உட்பட பரணிபுத்தூர் மாங்காடு நகர உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த மாநில, மாவட்ட, தொகுதி, நகர, ஊராட்சி கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மாங்காடு நகர இளைஞரணி செயலாளர் ஹைதர் அலி நன்றி உரையாற்றினார்.